அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட். எப்பவுமே பலிபீடத்துல ஒரு பெரம்பு ஒன்று வச்சிருப்பாரு, அடிக்கிறதுக்காக வச்சிருப்பாரு. நான் மோஸ்ட்லி வந்து அடி வாங்காம தப்பிக்கணும்னு நினைப்பேன். அவர் திட்டுற நம்ம திட்டு வாங்கிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருப்பேன். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது பாஸ்டர் வசனம் சொன்னாரு. அது எழுதணும்னு நினைச்சேன், பெண் இல்லை. அதனால பக்கத்துல இருக்கிறவனை பார்த்து கொஞ்சம் பெண்ணு கொடுறா அப்படின்னு கேட்டேன். கரெக்டா பார்த்துட்டாரு. பார்த்தவர் பிரசங்கத்தை நிப்பாட்டிட்டாரு. பிரசங்கத்தை நிப்பாட்டி, ஏ பென்ஸ் நீ வா அப்படின்னு கூப்பிட்டாரு. என் பக்கத்துல கிங்ஸ்லின்னு ஒருத்தன் ஃப்ரெண்டு, அவனையும் கூப்பிட்டாரு. ரெண்டு பேரும் மேல வாங்க அப்படின்னாரு. பிரசங்கத்தை நிறுத்தி அதுல ஒரு சர்ச்சில் ஒரு 200 பேர் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. வந்து எங்க ரெண்டு பேரையும், நான் பிரசங்கம் பண்ணும்போது நீ பேசிட்டு இருக்கிறியா, அப்ப ஆண்டவர் எப்படி உங்க கூட பேசுவார், அப்ப ஆண்டவர் நீ அவ்வளவு அசட்டை பண்றியா அப்படின்ட்டு எங்க ரெண்டு கையை நீட்ட சொன்னாரு. அத்தனை கிரௌடு, அத்தனை ஜனங்கள். அப்போ நாங்க ரெண்டு பேரும் ரெண்டு கையை நீட்டுறோம். அவரு ரொம்ப ஒல்லியா தான் இருப்பாங்க. அவருடைய ஓங்கி எவ்வளவு பலனோ அவ்வளவு பலனா 3 அடி அடிச்சாரு. எங்க கையில, ரெண்டு பேருடைய கையிலையும் 3 அடி அடிச்சிட்டாரு. அடிச்சுட்டு நீ போய் உட்காருங்க அப்படின்ட்டு எங்களை உட்கார வச்சுட்டாரு. அப்போ வந்து அன்னைக்கு ஆராதனை முடிச்ச உடனே நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டாங்க, என்ன பாஸ்டர் ஒன்ன எல்லாருக்கும் முன்னாடி வச்சு அடிச்சிட்டாரு, அப்படி என்ன பண்ணீங்க, அப்படி என்ன பேசுனீங்க? நான் கேட்டது ஒரு பெண்ணு தான் கேட்டேன். நான் அவர்கிட்ட சொல்லவும் செஞ்சேன், இந்த மாதிரி பெண்ணு தாயா கேட்டேன் அப்படின்னு. ஆனா என் ஃப்ரெண்டு சொல்லிட்டான், என்னடா எல்லாருக்கும் முன்னாடி வச்சு நம்மளை இவ்வளவு அசிங்கம் பண்ணிட்டாரு அப்படின்னு. அப்ப உண்மையிலே நான் ஒரு வார்த்தை சொன்னேன், பாஸ்டர்ட்ட எல்லாம் அடி வாங்குறது பெரிய பாக்கியம்டா, கண்டிப்பா அவர்கிட்ட அடி வாங்கிட்டோம்ல, நம்ம நல்லா தான்டா இருப்போம். உண்மையிலே நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு நல்லா இருக்கோம், ரெண்டு பேருமே ஊழியக்காரங்களா இருக்கோம்.